எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டாவரி ஆனந்த். இப்போ நம்ம பார்க்குற கெடேரி பார்த்திங்கன்னா ஈன்னா ரெண்டாம் நீத்துங்க. பல்லு பார்த்திங்கன்னா கடை முளப்புங்க. நல்ல பியூர் hf கெடேரிங்க. நல்ல மடிகாம்போர்ஸில் நல்ல நிறங்குறியான மாடுங்க கெடேரிங்க. இந்த கெடேரி எப்போ இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் ரெண்டு நேரம் சேர்ந்து கறக்குங்க. நல்ல ஜாதி கெடேரிங்க. நல்ல மடிகாம்போர்ஸில் ஈன்றக்கு எப்போ இருந்தாலும் இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் பிடிக்குங்க. நல்ல ப்ரீடு கெடேரிங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குங்க. எந்த வையம் இல்லைங்க. நல்ல பெருவெட்டு கெடேரிங்க. நல்ல ஜாதி கெடேரிங்க. எப்பயுமே நம்மக்கிட்ட ஒரு பத்து மாடு இருக்குங்க. நல்ல நல்ல மாடு ஒரு இருபது லிட்ரு பாஞ்சு லிட்ரு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி கறக்கிற மாதிரி மாடுகள்லாம் இருக்குங்க. நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அமுத்துங்க.